கோவையில் ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பி எஸ் ஜி கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது.
கடந்த ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது கூடைப்பந்து போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. இப்போட்டிகள் பிஎஸ்ஜி இன்ஜினியரிங் கல்லூரி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெறுகின்றது. இது குறித்து பிஎஸ்ஜி கல்வி நிறுவனங்களில் நிர்வாக அறங்காவலர் திரு L Gopalakrishnan, PSG sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் திரு பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இவ்வாண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டுகளுக்கான பிஎஸ்ஜி கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை பீளமேட்டில் உள்ள பிஎஸ்ஜி இன்ஜினியரிங் கல்லூரி உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெற உள்ளது. இந்திய அளவில் மிகவும் புகழ்பெற்ற இந்த போட்டியில் பங்கு பெற்று விளையாட இந்தியாவில் உள்ள சிறந்த எல்லா அணிகளும் ஆர்வமாக இருப்பார்கள். இதில் அகில இந்திய அளவில் மிகச்சிறந்த எட்டு ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் மூன்று நாட்கள் சுழல் முறையிலும் பின்பு ஒவ்வொரு முதல் இரண்டு இடங்கள் பெறும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடுவார்கள். ஐம்பத்தி ஒன்பதாவது பிஎஸ்ஜி கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் ஏ பிரிவில் சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூர் பேங்க் ஆஃப் பரோடா அணி, புதுதில்லி இந்திய விமானப்படை அணி, கோவை ராஜலட்சுமி ஹெச்எஸ்ஏ போன்ற அணிகளும், பி பிரிவில் புதுதில்லி இந்திய ராணுவ அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி, லோனோவாலா இந்திய கப்பல் படை அணி, கேரளா கேரள மாநில மின்சார வாரிய அணிகள் உட்பட எட்டு அணிகள் கலந்து கொள்கின்றன. குறிப்பாக இப்போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாடும் ஆறு வீரர்கள் அவரவர் அணிக்காக விளையாடுகின்றனர். வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு கோடி மற்றும் பிஎஸ்ஜி சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் மற்றும் கோப்பை, அரையிறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் மற்றும் நான்காம் இடம் பெறும் அணிக்கு இருபத்தஞ்சு லட்சம் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் பரிசாக வழங்கப்படும். போட்டிகள் வரும் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தினமும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு துவங்கும். அனுமதி இலவசம். இப்போட்டிகளை பிஎஸ்ஜி புற்றுநோய் மைய இயக்குநர் டாக்டர் டி பாலாஜி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்கிறார். கௌரவ விருந்தினராக பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசம் கலந்து கொள்கிறார். பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு பவன்குமார் ஜே கிரியப்பனவர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசுகளை வழங்குகிறார். பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களில் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக தலைவரும் கோவை சிஆர்ஐ பம்ப்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான திரு ஜி செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள்.
பிஎஸ்ஜி கோப்பைக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டி ஐம்பத்தொம்போது ஆண்டுகளாக ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாண்டுக்கான ஐம்பத்தொன்பதாவது விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகின்றது. போட்டிகள் வந்து அகில இந்திய போட்டிகள் பிஎஸ்ஜி டெக் இன்டோர் விளையாட்டு மைதானத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிகளிலே இந்தியாவினுடைய சிறந்த எட்டு அணிகள் Indian Bank Chennai, Indian Air Force New Delhi, Bank of Baroda Bengaluru மற்றும் கோவையை சேர்ந்த ராஜலட்சுமி மில்ஸ் அலுமினிய அணியும், Indian Army, Indian Overseas, Indian Navy மற்றும் கேஎஸ்சிபி அணிகள் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. முதல் முதலில் முதல் மூன்று நாட்கள் வந்து லீக் முறையிலும், அடுத்த வெற்றி பெறுகின்ற இரண்டு அணிகள் வந்து செமிஃபைனல்ஸ் போட்டிகளிலும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இறுதிப் போட்டியும் நடைபெற இருக்கின்றது. இறுதிப் போட்டிகளிலே எங்களுடைய நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையிலே கோ கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு பவன்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், சிஆர்ஐ நிறுவனங்களுடைய தலைவர் திரு ஜி செல்வராஜ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டு போட்டிகளை வெற்றி பெறுகின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்க உள்ளார்கள்.
சார், இந்த ஐம்பத்தொம்பதாயிரம் சிறப்பு.
இந்த விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்கின்ற மிகச்சிறந்த அணிகள் தான் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதில் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருஷம் வந்து இந்தியாவினுடைய முப்படை அணிகளும் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்கின்றன. போட்டிகளை நடத்துகின்ற கோவையை சேர்ந்த ஒரு அணியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. இதில் இந்திய அணியில் விளையா தற்போது இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கின்ற மொயின் பேக் அவர்களும் மற்றும் இந்திய அணியை சேர்ந்த நாலு விளையாட்டு வீரர்களும் இந்த போட்டிகளிலே வெவ்வேறு அணிகளுக்காக விளையாட வருகின்றார்கள்.